கிடையாது செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்துட்டு தான் உட்காந்துருக்கோம் ஈ வந்து என் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் அப்படி தான் எழுந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் தலைவராக வந்து ரெண்டரை வருஷமாக நான் போர்டு வைக்க முடியல ஏதோ போராட்டம் எவ்வளோ வீடியோ கூட்ட பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி நடக்கல ஆனால் நானாக தனிச்சு வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க நந்தம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியரையும் வெளியே பண்ணி கொடுத்து போராட்டமே பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாரு வேண்டி கேட்டிருக்கேன் இந்த நாள் வரையும் வரவே இல்லை காமிச்சிருக்கா எப்படி அடிச்சாங்களே ஜட்டியோட விட்டு அடிச்சாங்க நான் தனி ஒருத்தனா வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவிச்சேன் நான் அது மக்கள் முன்னாடியே அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூ காலாலே வெட்டி உதைப்பான் சிற்பாலே வெட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடியோ எடுப்பான் அதை இதுல இந்த இதில் வந்து கூடுதலான என்னை அடிச்சத வீடியோ எடுப்பான் வீடியோ எடுத்து அவன் பாதுகாத்து வச்சுக்கிறான்

ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவரே போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்குறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏற்ற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடித்து தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு அடித்து தாக்கியிருக்காரு

ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியல நான் போன இடம்லாம் வாங்கி வெச்சிட்டாங்க ஒன்னு ஒண்ணாங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் பார்க்கணும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும் சண்டை வாங்குறங்க கிட்டயும் நாங்க பேசி வாங்கணும் ஒரு ஒருத்தனும் எங்க பேரை சொல்லி எங்க காஸ்டா சொல்லி அசங்கப்படுத்தும் போதெல்லாம் நாங்க கூனி குறுக்கி கூனி குறுக்கி நிக்கிறோம் நான் எலெக்ட்ல வந்து போனா என்னோட ஒரு பல்லே உடைச்சிட்டாங்க நான் வந்து டிகிரி முடிச்சோன்னு நிக்கற இல்லையா ஒன்னடக்கு நான் டிகிரி முடிச்சனேயேயிட்டறே அப்படின்னு ஒரு பையனை நிறுத்தினாங்க எனக்கு பொதுக்குழுல போய் நாமினேட் பண்றான் நீ நாமினேஷன் பொதுக்குழுல பண்ண கூடாதுன்னு நான் அடிச்சாங்க போட்டாவுல பதவிக்கு வந்த நீ நாட்டாம பண்ணுவ நாங்க பாத்துட்டு இருக்கணுமா அடிச்சு கொள்ளுமாப்ல பதவி வந்தா பழசெல்லாம் மறந்துருமா உங்களுக்கு முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எஸ் சி அப்படின்னு சொல்லிட்டு போலியான சர்டிபிகேட் வாங்கி ரெண்டு வாட்டி நின்னு அவங்க ஜெயிச்சாங்க அதை வந்து எதிர்த்து பன்னெண்டு வருடங்கள் நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்கே ரெண்டுலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில் அதர் கேஸ் ஒரு ஓட்டு கூட போடல ஒளி எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பாக எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது கொடுக்குற மரியாதையும் அந்த செயல்படுத்துகிற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி ஒத்துப்பு தர மாட்டாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு பல்ல விட்டு முண்டை பல்ல குதி மகளே பள்ளத்தை விடிய சொல்லி என்னை வந்து தாக்க வந்தா சார் இது முழுக்க முழுக்க வந்து இதுல சீங்க இதுல வந்து குறைச்சிதான் காமிச்சிருப்பான்னு சொல்லிருப்பான் இந்த ரியல்லா அன்ற பசி நடக்கிறது நான் கண் கூட பார்த்தேன் நான் கண் கூட ஒவ்வொரு நாளும் வேலை நாளும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாகு வருதோ அன்னைக்குதான் எனக்கு சந்தோஷமான நாள் நினைக்க கூடிய அந்த வழியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் எத்தனையோ ரத்த வரிகளை எங்கள் மூதுகினி தந்தவரே அத்தனையும் வட்டி முதலால் உடன் உங்கள் காலங்களில் தங்கீடு